வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணில் அதிரடி, ஐந்து இராஜாங்க அமைச்சர்கள் பதவி நீக்கம். ரணிலின் கடைசி நிமிட மோசடி தந்திரத்துக்கு வாய்ப்பில்லை, அனுரவின் நம்பிக்கை. தமிழ் பொது வேட்பாளரை ஆதரித்து நெல்லியடியில் பொதுக்கூட்டம். மட்டக்களப்பிற்கும் அதிவேக நெடுஞ்சாலைகள், மொட்டு வேட்பாளர் உறுதி. தமது அரசியல் இலக்கு குறித்து ஸ்ரீதரன் எம்பி வெளியிட்ட கருத்து. யாழில் சஜித்திற்கு காத்திருந்த பலத்த ஏமாற்றம். பத்து வருடங்களுக்கு பின்னர் பலர் பணக்காரராக இருப்பீர்கள், ரணில் விக்ரமசிங்க. தொடர்வென விரிவான செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் ஐந்து இராஜாங்க அமைச்சர்களை பதவி நீக்கியுள்ளார். இதற்கமைய இராஜாங்க அமைச்சர்களான கீதா குமாரசிங்க, சுசீந்திர ராஜபக்ஷ, அமித் தேனுக விதானகமகே, பிரசன்ன ரணவீர மற்றும் டி வி சாணக்க ஆகியோர் குறித்த இராஜாங்க அமைச்சர் பதவியில் இருந்து நீக்கப்பட்டவர்களாவர். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு அரசியலமைப்பின் நாற்பத்தி ஏழு மூன்று ஆ பிரிவின் கீழ் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின் அடிப்படையில் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் இவர்கள் பதவி நீக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி தேர்தலில் சிலர் அஞ்சுவது போல் கடைசி நிமிட தேர்தல் மோசடிகளுக்கு வாய்ப்பில்லை என்று தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தல் தொடர்பான கடமைகளை மேற்கொள்ளும் பெரும்பாலான அரச ஊழியர்கள், போலீஸ் உத்தியோகஸ்தர்கள், ஆசிரியர்கள் மற்றும் தேர்தல் திணைக்கள அதிகாரிகள் தேசிய மக்கள் சக்தியினருக்கு ஆதரவளிக்கின்றனர். எனவே கடைசி நிமிட மோசடிகள் இடம்பெறாது என்று அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு தந்திரமானவர் என்றும் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியை தடுப்பதற்காக கடைசி நிமிடத்தில் எத்தகைய முயற்சியையும் மேற்கொள்வார் என்றும் சிலர் அஞ்சுகின்றனர். எனினும் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியை தடுக்க விக்ரமசிங்கவால் எதுவும் செய்ய முடியவில்லை. எனவே ரணில் தோல்வியை ஏற்றுக்கொண்டு அமைதியாக வெளியேறுவார் என்பதில் நான் உறுதியாக உள்ளேன் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அவர் தேர்தலில் தோல்வியடைந்த அனுபவம் வாய்ந்தவர் என்பதால் வாக்குச்சீட்டில் ஏதாவது செய்துவிடலாம் அல்லது வாக்குப்பட்டியை மாற்றலாம் என்று கூட சிலர் பயப்படுகின்றார்கள். எனினும் ஒன்றும் செய்ய முடியாது என்றும் அனுரகுமார மேலும் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரனை ஆதரவளிக்கும் பொதுக்கூட்டம் ஒன்று யாழ்ப்பாணம் நெல்லியடியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த பொதுக்கூட்டம் நேற்றைய தினம் நெல்லியடி மைக்கேல் விளையாட்டுக் கழக மைதானத்தில் இ பி ஆர் எல் எஃப் தேசிய அமைப்பாளர் சிவகுமார் தலைமையில் இடம்பெற்றுள்ளது.
இதன்போது சிறப்புரைகளை வழங்குவதற்காக முன்னாள் யாழ் மாநகர சபை முதல்வர் சட்டத்தரணி we Manivannan, E P R L F தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் விந்தன் கனகரட்னம் மற்றும் பொருளியல் ஆய்வாளர் செல்வின் டிரானியஸ் உட்பட பலரும் பங்கேற்றிருந்தனர். மேலும் இந்த பொதுக்கூட்டத்தில் அதிகளவான மக்கள் பங்கு பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எமது அரசாங்கத்தில் அதிவேக நெடுஞ்சாலைகள் மட்டக்களப்பு மாவட்டத்திற்கும் கொண்டுவரப்படும். இதன் மூலம் கிழக்கு மாகாணம் சுற்றுலாத்துறையில் அபிவிருத்தி அடையும் என ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், கிழக்கு மாகாணம் எனது தந்தையின் காலத்திலேயே அதிகமான அபிவிருத்திகளை கண்டது. தெற்கில் மேற்கொள்ளப்படுகின்ற அபிவிருத்திகளை போன்று கிழக்கிலும் மேற்கொள்ளப்பட வேண்டும். எமது அரசாங்கத்தில் அதிவேக நெடுஞ்சாலைகள் மட்டக்களப்பு மாவட்டத்திற்கும் கொண்டுவரப்படும் என நான் உறுதியளிக்கின்றேன். இதன் மூலம் கிழக்கு மாகாண சுற்றுலாத்துறை அபிவிருத்திகள் முன்னேற்றமடையும். மட்டக்களப்பில் இருந்தும் தலைவர்கள் உருவாக வேண்டும். அதற்கு நான் உதவி செய்வேன். சிந்தனையுடைய இளைஞர்களை உங்களது எதிர்காலத்தை திட்டமிட என்னோடு இணையுமாறு அழைப்பு விடுக்கின்றேன் என்று நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஈழத்தமிழினத்தின் இறைமையே எமது அரசியல் இலக்கு என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். பிரித்தானியா வாழ் கிளிநொச்சி மக்களினதும் வட்டக்கச்சி மத்திய கல்லூரி பழைய மாணவர் சங்கத்தினதும் ஏற்பாட்டில் பிரித்தானியாவில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் பங்கேற்று உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் கூறுகையில், ஈழத்தமிழர்களை மையப்படுத்திய தமிழ் தேசிய அரசியல் நீரோட்டத்தில் இனத்தின் இருப்புக்காகவும் இறைமைக்காகவும் அரசியல் பணியாற்றுவதற்காகவே நான் இணைந்து கொண்டேன். எனது அரசியல் பயணத்தையும் அது சார்ந்த பணிகளையும் அதே தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் நின்றுதான் எமது மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதனால் இறுதி வரை அந்த கொள்கையில் பிறழ்வற்று பயணிக்க தலைப்பட்டுள்ளேன். அந்த அடிப்படையிலேயே காலத்தின் தேவையுணர்ந்து தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கும் நிலைப்பாட்டிலும் நான் உறுதியாக உள்ளேன் என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் உடுப்பிட்டியில் நேற்று முற்பகல் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் பிரச்சார கூட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் பலத்த ஏமாற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் மக்களை அழைத்து வர முடியாது போன நிலையில் முற்பகல் பத்து மணி முதல் இசைக்குழுவினர் பாடல் இசைத்த வண்ணம் இருந்துள்ளனர். நண்பகல் வரை மக்கள் ஒன்று திரட்டுவதில் ஏற்பாட்டாளர்கள் தோல்வி கண்ட நிலையில் இந்த கூட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. சஜித் பிரேமதாசவிற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் ஆதரவு வழங்கியிருந்த நிலையிலேயே இரண்டாவது முறையாக யாழ்ப்பாணத்தில் சஜித் பிரேமதாசவின் பொதுக்கூட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
பத்து வருடத்துக்கு பின்னர் பலர் பணக்காரராக இருப்பீர்கள் என தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஏற்பாட்டில் குறித்த தேர்தல் பிரச்சார கூட்டம் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் நேற்று பிற்பகல் மூன்று மணியளவில் கிளிநொச்சி பசுமை பூங்காவில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது ரணில் விக்ரமசிங்க தனது உரையில் மேலும் தெரிவிக்கையில், உணவு, டீசல், மருந்து இல்லாமல் நாடு முழுமையாக வீழ்ச்சியடைந்திருந்தது. விவசாயத்திற்கு உரமும் இல்லை. அந்த சந்தர்ப்பத்தில் நாட்டை நான் பொறுப்பெடுத்தேன். உணவு, மருந்து இல்லாமல் நீங்கள் துன்பப்படுவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தேன். அதிலிருந்து மீட்க முனைந்தேன். நாட்டை மீட்டெடுத்தேன். அனுர, சஜித் யாரும் நாட்டை மீட்க முன்வரவில்லை. உங்களை பட்டினியில் விட்டார்கள். உணவு, உரம், எரிபொருள் வர்த்தகத்தை முன்னெடுக்க நான் முன்வந்தேன். நவீன விவசாய உற்பத்தியை ஊக்குவிக்க நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். அதனால் ஏற்றுமதியை அதிகரிக்க முடியும். இப்போது உலகத்தில் சனத்தொகை அதிகரித்துள்ளது. அவர்களுக்கு நாமும் உணவு கொடுக்கலாம். உணவு உற்பத்திகளை அதிகளவில் ஏற்றுமதி செய்வதை அதிகரிக்கலாம். அதனால் கிராமத்தில் வறுமை குறையும். நாட்டின் பொருளாதாரமும் முன்னேற்றமடையும். அவற்றையே நான் முன்னெடுக்க உள்ளேன். சூரிய சக்தி உற்பத்தியை ஊக்கப்படுத்துகின்றோம். முன்னூற்றி அறுபத்தைந்து நாளும் சூரிய சக்தி எமக்கு கிடைக்கின்றது. இந்நிலையில் பத்து தொடக்கம் பதினைந்து வருடங்களில் இங்குள்ள பலர் பணக்காரர் ஆகிவிடுவார்கள். பூநகரியில் அவ்வாறான மின் உற்பத்தி நிலையத்தை உருவாக்குவதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன எனவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார்.